பணத்தை இழந்தால் மீண்டும் சம்பாதித்துக் கொள்ளலாம், ஆனால் உயிரை இழந்தால் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஒரு போன் கால், ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ், ஒரு யூடியூப் விளம்பரம், இது போதும் பலரை மோசடிக்குள் இழுத்துச் செல்ல. கிரிப்டோ போன்ற முதலீடுகள் நிதி சுதந்திரம் பெறக்கூடியதாக இருந்தாலும் அதன் ஆபத்துகள் மற்றும் மன அழுத்தங்கள் குறித்து விழிப்புணர்வு மிக அவசியமான ஒன்று. உலகளாவிய ரீதியில் கிரிப்டோ பாரிய சரிவை கடந்த 10ஆம் தேதி சந்தித்திருந்த நிலையில இதனால் நட்டமடைந்த யாழ் இளைஞர் ஒருவர் உயிரை மாய்த்துள்ள சம்பவம் ஒன்று இடம்பெற்றதாக தெரிய வருகிறது. தங்கராசா ராஜ்குமார், வயது 30. இந்த இளைஞன் யாழ் போதனா வைத்தியசாலையில் பணியாற்றி வருபவர் என்பதோடு அண்மையில் திருமணமாகியவர் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. வரும் வாரங்களில் சீனாவில் இருந்து வரும் அனைத்து முக்கியகரமான மென்பொருட்களும் அமெரிக்க புதிய 100% வரி விதிக்கும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வெள்ளிக்கிழமை அறிவித்திருந்தார். ட்ரம்பின் அறிக்கை கிரிப்டோ கரன்சிகள் மற்றும் அமெரிக்க பங்கு சந்தைகளிலும் ஒரு பெரிய வீழ்ச்சியை ஏற்படுத்தியது. இதனால் கிரிப்டோ கரன்சிகள் மீது முதலிட்ட பலர் கடும் நட்டம் அடைந்ததாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. இந்த நிலையில தான் குறித்த இளைஞன் விபரீத முடிவெடுத்து உயிரிழந்த செய்தி வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இதில் குறித்த இளைஞருக்கு 1 கோடி ரூபாய் நட்டம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. சுறுசுறுப்பானவனாக யாழ் மருத்துவமனையில் சுகாதார முகாமைத்துவ உத்தியோகத்தராக பணியை ஏற்ற முதல் நாளில் இருந்து அர்ப்பணிப்புடன் பணியாற்றி வந்த இளைஞன் இவ்வாறு உயிரிழந்துள்ளார் என தெரிவிக்கப்படுகிறது. ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். அதோடு கிரிப்டோ கரன்சி என்றால் என்ன? கடந்த 10 வருடங்களுக்கு மேலாக நண்பர்களுடன் இந்த பண முதலீடு தொடர்பான விவாதங்கள் அடிக்கடி எழுந்து கொண்டே இருக்கிறது. என்னையும் இதில் முதலீடு செய்ய சொல்லி அறிவுரைகள் கூறியவர்களும் ஏராளம். ஆனால் ஆரம்பம் முதலே இந்த வகையான முதலீடுகளில் எனக்கு ஒரு மாற்று கருத்து இருந்தது. அவ்வாறான விவாதங்களில் கூட சில நேரங்களில் இது தொடர்பாக உறுதியாக எதிர்த்து நிற்க முடியாமல் போனதற்கு காரணம் இருந்தது. அந்த பண வகைகளின் வேகமான வளர்ச்சி தான் அதற்கு காரணம். இந்த வகை பணம் எவ்வாறு பெறுமதி அதிகரித்தது, ஏன் திடீரென விழுந்தது என்பதை காண்பதற்கு முன் கிரிப்டோ கரன்சி என்றால் என்ன என்பதை முதலில் பார்க்கலாம். கிரிப்டோ கரன்சி என்றால் என்ன? கிரிப்டோ கரன்சி என்பது நாம் நாளாந்தம் பயன்படுத்தும் பணம் போல தோன்றினாலும் கண்ணால் பார்க்க முடியாத லத்திரனியல் பணம். இது இணையத்தின் வழியே மட்டுமே பரிமாற்றப்படும் ஒரு முறை. எந்த நாட்டின் மத்திய வங்கி அல்லது அரசாங்கத்தால் கட்டுப்படுத்தப்படுவதும் இல்லை இந்த பணம். இதனுடைய முக்கிய தன்மையே மையமற்ற அமைப்பு தான். அதாவது எந்த ஒரு வங்கியும் இதை நிர்வகிப்பதில்லை. பல ஆயிரம் கணினிகள் இணைந்து இந்த பரிவர்த்தனைகளை பரிமாற்றுகின்றன, அதாவது சரி பார்க்கின்றன. இந்த தொழில்நுட்பம் பிளாக் செயின் எனப்படும் ஒவ்வொரு பரிவர்த்தனையும் பிளாக்காக பதிவாகி அதை யாராலும் மாற்ற முடியாத வகையில் சங்கிலி போன்று இணைக்கப்படுகிறது.
இதை யார் உருவாக்கினார் என்று பார்க்கலாம். கிரிப்டோ கரன்சியின் முதல் வடிவம் பிட்காயின் தான். இதை 2029ஆம் ஆண்டு சடோசி நிகாமோட்டோ என்ற பெயரை பயன்படுத்தியே இது உலா வந்தது. ஆனா இதனுடைய உண்மையில் யார் இதனை கண்டுபிடித்தார் என்பது இன்னும் தெரிய வரவில்லை. ஒருவர் அல்லது குழுவோ உருவாக்கினது என்ற ஒரு கேள்வியும் எழுந்த வண்ணமே இருக்கிறது. அந்த நேரத்தில் உலகளாவிய பொருளாதாரம் ஒரு நெருக்கடியில், அதாவது 2008 ரிசெஷன் இருந்தது. அதன் தாக்கத்திலிருந்து மக்கள் வங்கிகளை நம்ப முடியாமல் போனார்கள். அதற்கான மாற்றாக தான் மத்திய வங்கி இல்லாமல் மக்களிடையே நேரடியாக பணம் பரிமாற்றம் செய்யும் வழி என்ற எண்ணமே பிட்காயின் உருவாகுவதற்கு காரணமாக அமைந்தது. பின்னர் என்ன நடந்தது என்று பார்க்கலாம். பிட்காயினுக்கு பிறகு Ethereum finance coin, Solana, Dogecoin போன்ற நூற்றுக்கணக்கான கிரிப்டோ கரன்சிகள் உருவாகின. தொடக்கத்தில் சில பணங்கள் குறைந்த மதிப்பில் இருந்தாலும் சில ஆண்டுகளில் அவை பெரும் அளவில் உயர்ந்தன. இதுவே மக்களை முதலில் முதலீடு செய்ய ஊக்குவித்தது. கிரிப்டோ கரன்சியின் உண்மையான பயன்பாடை பார்க்கலாம். பெரும்பாலானோர் இதை முதலீடாக பார்க்கிறார்கள். ஆனால் சிலர் இதை பணம் பரிமாற்றம் செய்யும் ஊடகமாக பார்க்கிறார்கள். வெளிநாட்டிலிருந்து பணம் அனுப்பவும் முடியும். NFT ஆன்லைனில் கேமிங் வழியாக பயன்படுத்தவும் செய்கிறார்கள். சில நாடுகளில் இது DEFC சேவைகள், அதாவது வங்கியில்லா கடன் வட்டிக்காக பயன்படுத்தப்படுகிறது மற்றும் ஸ்டேபிள் காயின் மூலம் மதிப்பு பாதுகாப்புக்கும் பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் சட்ட கட்டுப்பாடு இல்லாததால் அது மோசடி, பண சலவை, சட்டவிரோத பரிவர்த்தனைகள் போன்றவற்றிற்கு பயன்படுகிறது. ஆனால் சமீபத்திய அரசியல் மற்றும் பொருளாதார கொள்கை மாற்றங்களும், முக்கியமாக அமெரிக்காவின் புதிய வர்த்தக வட்டி வரிகள், வட்டி விகிதம் மாற்றங்கள் போன்றவை இத்தகைய டிஜிட்டல் பணங்களின் பெறுமதியை கடுமையாக குறைத்திருக்கிறது. அதனாலே பலரும் இப்போது இதனை ஒரு அபாயகரமான கனவு முதலீடு என்று பார்க்க தொடங்கியிருக்கிறார்கள். எவ்வாறு இதனுடைய ரேட்டிங் விழுகிறது? கிரிப்டோ கரன்சியின் பெறுமதி ஒரே காரணத்தில் தான் அமைகிறது. அது மக்கள் நம்பிக்கை மற்றும் தேவை. பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட்டிங் எப்படி அதில் வேறுபடுகிறது? பங்கு சந்தையில் நாம் முதலீடு செய்யும் போது அது ஒரு உண்மையான நிறுவனம், அதாவது கொம்பனி மேல் முதலீடு செய்யப்படும். அந்த நிறுவனம் உற்பத்தி செய்யும் பொருட்கள், விற்பனை வருமானம், லாபம், சேவைகள் இவை அனைத்துமே அதன் பங்கின் மதிப்பை தீர்மானிக்கின்றன. எனவே பங்கு சந்தையில் மதிப்பு உருவாகும் காரணம் நிஜ உற்பத்தி மற்றும் பொருளாதாரம் தான். அங்கு அரசு கண்காணிப்பும் சட்டமும் பாதுகாப்பும் இருக்கும். ஆனால் கிரிப்டோவில் என்ன நடக்கிறது என்று பார்க்கலாம். கிரிப்டோவில் எந்த நிறுவனமும் அல்லது பொருளும் இருக்காது. அதன் மதிப்பு முழுமையாக மக்கள் அதை வாங்க தயாராக இல்லையா என்பதிலேயே அமைகிறது. மக்கள் அதிகமாக வாங்கினால் விலை ஏறுகிறது, மக்கள் விற்றுவிட்டால் விலை கீழே விழுந்துவிடும். அதாவது ஒரு டிமாண்ட் பேஸ்ட் சிஸ்டம். நிஜமான பொருள் இல்லாமல் நம்பிக்கை அடிப்படையில இயங்கும் ஒரு சந்தை தான் இந்த கிரிப்டோ கரன்சி. எளிய உதாரணத்துக்கு இதை அரிசி மாஃபியா போல நினைத்துக் கொள்ளலாம். நாடு முழுக்க அரிசி உற்பத்தி போதுமானதாக இருந்தாலும் சில பெரிய வியாபாரிகள், அதாவது மாஃபியாக்கள், தங்கள் கிடங்குகளில் அரிசி, அதாவது குடோனில் அரிசியை மறைத்து வைப்பார்கள். அரிசி கிடைக்கவில்லை என்று மக்கள் நினைக்கிறார்கள். தேவை அதிகரிக்கிறது, விலை மேலும் அதிகரிக்கிறது.
அதாவது தேவை அதிகரிக்கும் பொழுது விலை அதிகரிக்கும். அப்போது அந்த மாஃபியா தங்கள் மறைத்து வைத்திருந்த அரிசியை விற்று பெரிய லாபம் காண்பார்கள். மக்கள் வாங்கக்கூடிய தேவை இல்லாமல் போக விலை மீண்டும் கீழே விழும். கிரிப்டோ என்பது நிஜ பொருள் இல்லாத டிஜிட்டல் பணம். மக்கள் வாங்கும் போது விலை உயரும், விற்கும் பொழுது விலை விழும். இது பங்கு சந்தை மாதிரி இல்லை. இந்த நிறுவனம், பொருள், சட்டம் கூட இதை பாதுகாக்காத ஒன்று. அதை பெரிய முதலீட்டாளர்கள் தங்கள் விருப்பங்களுக்கு இயக்கிக் கொள்ளலாம். அரிசி மாஃபியா போல சிலர் மறைத்து வைத்து விலையை உயர்த்துவார்கள். பிறகு திடீரென விற்றுவிட்டால் சந்தை கீழே விழுந்துவிடும். இது மீண்டும் உயரும் வாய்ப்பும் இருக்கு. ஆனால் அதில் நம்பிக்கை வைக்காதீர்கள். ஏற்கனவே இழந்திருந்தால் மீண்டும் உயரட்டும் என்று பிரார்த்தியுங்கள். ஆனால் நம்பிக்கை வைத்து எதிர்பார்க்காதீர்கள். இந்த விடயத்துல பணம் இழந்தால் மீண்டும் சம்பாதிக்கலாம். ஆனால் உயிரை இழந்தால் கிரிப்டோ கரன்சி போன்ற ரேடிங் மூலம் பணத்தை வைப்பிலிட்டு நட்டத்தை ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள். இதனால் எத்தனையோ உயிர்கள் இழக்கவும் நேரிடும். இதனுடைய அபாயகரத்தை தெரிந்து பயன்படுத்துங்கள். இது போன்ற இன்னும் ஒரு காணொலியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஷாலினி.